கடலூர் மாவட்டத்தில் பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்தை அதிகரிப்பதற்கான கருத்தரங்கை கடந்த 4ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டத்தில் பெண் குழந்தைகளின் பாலின விகிதம் பிரச்சனையை தீர்க்க பெண் குழந்தைகள் கருவில் அழிக்கப்படுவதை தடுக்கவும், குழந்தைகளுக்கான எதிரான பாலியல் வன்கொடுமையை தடுத்து நிறுத்தவும், குழந்தை திருமணத்தை தடுத்து பெண் குழந்தைகள் கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் பாலின பாகுபாட்டை தடுக்கும் நோக்கத்தில் சமுதாயத்தில் ஸ்கேன் மைய ஆபரேட்டர்கள், மருந்தாளர்கள், தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள், ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர்கள் பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதத்தை அதிகரிக்கும் வகையில் இந்த கருத்தரங்கு நடத்தப்படும் இவ்வாறு அவர் தெரிவித்தார். மேலும் கடலூர் மாவட்டத்தில் குரூப் 2 தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்பு மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். இந்த பயிற்சி வகுப்பில் வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, ரயில்வே துறை, வனத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பயிற்றுநர்கள் பயிற்சி அளித்து வருகின்றனர். இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டத்தில் பிரசவ கால தாய்சேய் பராமரிப்பை கண்காணிக்கவும் பாதுகாக்கவும் வழி நடத்தவும் மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக வம்சம் ஹாட்லைன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தி வருகிறார். இந்த திட்டத்தின் மூலம் 24 மணி நேரமும் பிரசவம் தொடர்பான உங்கள் சந்தேகங்களை 7598512045 ஆகிய தொலைபேசி எண்களில் அழைத்து கேட்டு தெளிவு பெறலாம். ஆதரவற்ற குடும்பத்தினால் கைவிடப்பட்ட திருமணமாகாத கர்ப்பிணி மற்றும் மருத்துவமனைகளுக்கு பரிசோதனைக்கு வந்து போவதில் உள்ள நடைமுறைகளும் உதவி கேட்டு பெறலாம். இந்த வம்சம் அமைப்பானது மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதாரங்கள், மருத்துவக் கல்லூரி அனைத்திலும் செயல்படுத்தப்படுகிறது. கடலூர் மாவட்டம் நெய்வேலி NLC India நிறுவனத்தில் கடந்த 5ஆம் தேதி 23ஆம் புத்தக கண்காட்சி தொடங்கப்பட்டு வருகிற 14ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதில் தென்னிந்தியாவின் முக்கிய பதிப்பகத்தார்கள் 150க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டுள்ளனர். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இலவசமாகவும் வந்து கண்காணிக்க கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜ ஆலயத்தில் ஆனி திருமஞ்சன திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. வருகிற 11ஆம் தேதி தேரோட்டமும் 12ஆம் தேதி ஆனி திருமஞ்சனத்துடன் நடைபெறுகிறது. சிதம்பரம் ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 4 கோடியே 20 லட்சம் மதிப்பில் வளர்ச்சி திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. பயணிகள் காத்திருப்பு அறைகள், நடைமேடை, பாலம் உள்பட பல்வேறு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
கடலூர் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் கீழ் 75,000 விவசாயிகள் பயனடைந்துள்ளார்கள். மேலும் மாவட்டத்தில் உள்ள 14 வட்டங்களிலும் இந்த திட்டம் சிறப்பாக வேளாண்மை துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இத்திட்டம் குறித்து கோபாலபுரம் விவசாயிகள் தெரிவிக்கையில்,
மன்ற தலைவர் ஆலம்பாடி வேல்முருகன். இந்த பாரத பிரதமர் விவசாயிகளுக்கு அளிக்கின்ற ஊக்கத்தொகை மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக திட்டமாக உள்ளது.
AP Ravindran, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டியல். மாண்புமிகு பாரத பிரதமர் வழங்கும் பிரதம மந்திரி விவசாயிகள் ஊக்கத்தொகை ஆண்டுக்கு 6000 ரூபாய் வீதம் 4 மாதங்களில் 3 இடைவேளைக்கு பிறகு 2000 ரூபாய் கிடைக்கிறது. வரவேற்கக்கூடிய ஒன்று.
கடலூர் மாவட்டம் NLC India நிறுவனம் 23வது புத்தக கண்காட்சி கடந்த 5ஆம் தேதி தொடங்கியது. ஜூலை 5ஆம் தேதி முதல் 14 வரை தினசரி காலை 11 மணி முதல் இரவு 9 மணி வரை, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை. இடம் லிக்னர்கால் வட்டம் 11, நெய்வேலி 3. வாங்கும் புத்தகங்களுக்கு சிறப்பு தள்ளுபடி, குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்துள்ளது.